விவசாயிகளின் வாழ்வுக்கு ஆதரவாகவும், ஆங்கிலேயரின் கொடூர ஆட்சிக்கெதிராகவும் போராடியவர். வீரபாண்டிய கட்டபொம்மனிடம் தங்களுக்கான வரி வசூலிக்க உத்தரவு பிறப்பித்தனர். ஆனால் கட்டபொம்மன், நான் உழவர் மக்களிடம் திரட்டிய வரி என் நாட்டின் மக்களுக்கே செலவிடுவேன். ஏன் உங்களுக்கு கொடுக்க வேண்டும்? வந்தியத்தேவனின் வாரிசு நான். என் நெஞ்சம் நிமிர்ந்து நின்று கொண்டிருக்க, நான் யாருக்கு வரி கொடுக்க வேண்டும்? கட்டபொம்மன்: கிஸ்தி, திரை, வட்டி, வேடிக்கை! வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது. உனக்கேன் கொடுப்பது கிஸ்தி? எங்களோடு வயலுக்கு வந்தாயா? ஏற்றம் இறைத்தாயா? நீர் பாய்ச்சி நெடுவயல் நிறையக் கண்டாயா? நாற்று நட்டாயா? களை பறித்தாயா? கழனிவாழ் உழவருக்கு கஞ்சி கலயம் சுமந்தாயா? அங்கு கொஞ்சி விளையாடும் எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா? அல்லது மாமனா? மச்சானா? மானங்கெட்டவனே! எதற்கு கேட்கிறாய் வரி? யாரை கேட்கிறாய் திரை? போரடித்து நெற்குவிக்கும் வேழை நாட்டு உழவர் கூட்டம் உன் பரங்கியர்கள் உடல்களையும் போரடித்து தலைகளை நெற்கதிர்களாய் குவித்துவிடும் ஜாக்கிரதை! தலையில் சூரியன் இருக்க, நிழல் மண்ணுக்கு வரி கொடுத்ததுண்டா? என்று அதிரடியாக எதிர்த்து மறுத்தார்.